செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் என்று மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மறுக்கப்பட்டிருக்கிறது? மறுக்கப்பட்டதற்கு நீதிபதி காரணம் சொல்றார். 1 2 3 4. முதல் காரணம் என்ன சொல்றாருன்னா, உனக்கு நெஞ்சு வலியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியலப்பா, அங்கேயே இரு, அது நமக்கு தெரிஞ்சதுதான். இரண்டாவது காரணம், உன்னுடைய தம்பி அசோக் 3 மாதமாக காவல்துறைக்கு சிக்காம தலைமறைவா இருக்கிறாரு, அதனால் உனக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டேன். மூணாவது, இன்கம் டேக்ஸ் அதிகாரி வந்தாவே ரவுடி வச்சு அடிக்கிற குரூப் உனக்கு கொடுக்க மாட்டேன். இதெல்லாம் அவர் ஜட்ஜ்மெண்ட்ல எழுதியிருக்கிறார். நான்காவது காரணம் தான் மிக முக்கிய காரணம். குற்றவாளியாக இருந்து கொண்டு அமைச்சராக நீ இருக்கின்றாய், வெளியே விட்டால் நீ சாட்சிகளை கலைப்பாய். இதை விட முதலமைச்சரை பலாருன்னு யாரும் அடிச்சிருக்கவே முடியாது. நீதிபதி அப்படி ஜட்ஜ்மெண்ட் எழுதியிருக்காரு அன்னைக்கு. ஒரு குற்றவாளி 3.5 மாதமாக புலால் சிறையில உங்களுடைய என்னுடைய அனைவருடைய வரிப்பணத்துல மாச மாச சம்பளம் டிஏ டிஏ என்ன இருக்குதெல்லாம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு பெயில் வேணும்னு கேட்கிறார். இன்னொரு பக்கம் ஜெகத் ரட்சகன் திமுகவுடைய எம்பி வீட்டுல ரைடு போச்சு. ஒரு வாரமா பாத்தீங்களா பேப்பர்? ஆனா ரைடுல என்ன புடிச்சாங்கன்னு பாத்தீங்களா? அதை போட மாட்டாங்க, அதை யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு. இன்கம் டாக்ஸ் ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க, மீடியால அதை போடல. என்ன புடிச்சாங்கன்னு நான் சொல்ற கேளுங்க. 5 விஷயங்கள் பிடிச்சிருக்கிறாங்க. இது நீங்க எல்லாருமே கவனமா கேட்கணும். தமிழக அரசியல் ஏன் மாற்றப்பட வேண்டும் என்பதை நீங்க கவனமா கேட்கணும். ஜெகத் ரட்சகன் இருந்து கைப்பற்றப்பட்டது என்னன்னா, 100 இடத்துல ரைடு பண்ணாங்க ஒரு வாரம். முதல்ல கைப்பற்றப்பட்டது அவர் நடத்தக்கூடிய தனியார் மருத்துவ கல்லூரியில டொனேஷன்ல சீட்டு வித்ததற்கான போலி ரசீது 400 கோடி ரூபாய். போலி ரசீது 400 கோடி. போலி ஸ்காலர்ஷிப் கொடுத்ததாக 25 கோடி. நான் சொல்றத கணக்கு வச்சுக்க, 425 கோடி. அவர் நடத்தக்கூடிய சாராய ஆலையில இந்த சாமானத்தை எல்லாம் ரா மெட்டீரியலாக வாங்கினேன் என்று பொய் கணக்கு காட்டியது 500 கோடி. ஸ்டாக் ரெஜிஸ்டர்ல அது கிடையாது. நீங்களா ஸ்டாக் ரெஜிஸ்டர்லாம் புரிஞ்சுக்குவீங்க. நான் சாராயத்துக்கு இதெல்லாம் வாங்கினேன் சாராயம் தயாரிக்கிறதுக்கு, ஆனா ஸ்டாக் ரெஜிஸ்டர்ல அது இல்ல. 500 கோடி, 400 கோடி, 25 கோடி, 425 கோடி, 500 கோடி, 925 கோடி. 300 கோடி ரூபாய் அவருடைய ட்ரஸ்டில் இருக்கக்கூடிய பணத்தை தனிப்பட்ட செலவுக்காகவும் ஹைதராபாத்திலே ஒரு தனியார் நிறுவனம் வாங்குவதற்காக 300 கோடி ரூபாயை தவறா பயன்படுத்தியிருக்கார். கணக்கு எழுதி பாருங்க. 925 கோடி, 300 கோடி, 1225 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. இதை டிவியில போட மாட்டாங்க, பத்திரிகையில போட மாட்டாங்க. இன்கம் டாக்ஸ் ரைடு முடிச்சதுக்கு அப்புறம் செய்தி குறிப்பா கொடுத்திருக்கு, இத்தனை இடத்துல ரைடு பண்ணா இதெல்லாம் பிடிச்சிருக்கோம். நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ரிலீஸ் செய்த டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1ல ஜெகத் ரட்சகனுடைய சொத்து மட்டுமே 51,000 கோடி ரூபாய் நம்ம காட்டியிருக்கோம். 51,000 கோடி.
தமிழகத்தினுடைய பட்ஜெட் வருஷ பட்ஜெட்ல 6ல 1 பங்கு. இன்னைக்கு இன்கம் டாக்ஸ் மட்டுமே 1225 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு. என்ன ஏழை மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்க காசுங்கம்மா, இதெல்லாம் உங்களுக்கு வர வேண்டிய பணம். நீங்கள் ஏழையாக இருக்கக்கூடாது. இந்த பணம் வந்திருந்தா தொடர்ச்சியாக ஏழை மக்களை இடையில பாருங்க, வித்தியாசம் பாருங்க. கள்ளக்கிணறுல மோகன் ராஜா வெட்டி படுகொலை செய்யப்பட்டது. டாஸ்மாக்ல ஒரு ரவுடி சாராயத்தை குடிச்சிட்டு வந்து வெட்டுறோம். இல்லை, டாஸ்மார்க் தமிழகத்திலே நடத்தப்படுவது ஏதோ டாஸ்மார்க் மூடிட்டா வருமானம் போயிரும், தமிழக அரசை நடத்த முடியாது என்பதற்காக இல்லை. டாஸ்மாக்கை மூடிவிட்டால் திமுகவினுடைய பெரும்புள்ளிகள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகளுடைய வருமானம் போய்விடும். ஜெகத் ரட்சகருக்கு 500 கோடி ரூபாய் தப்பு கணக்கு காட்டக்கூடாது. தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். சாராய ஆலை திமுக கையில, பணத்தை அங்கிருந்து எடுப்பதற்கு டாஸ்மார்க் கடைகள், திமுகவினுடைய சாராய ஆலையிலிருந்து டாஸ்மாக்கு சாராயம் பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. எவ்வளவு விஞ்ஞான பூர்வமா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்படி இதை கட்டி காத்து உருவாக்கி இருக்கின்றார்கள் பாருங்க. இதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டிய நேரம் நமக்கு வந்திருக்கிறது சகோதர சகோதரி. இதை உடைத்து காட்ட வேண்டும்.